ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் சௌக்கியமாக இருக்கிறீங்கன்னு நினைக்கிறேன். நானும் சௌக்கியமாக இருக்கிறேன். இன்னைக்கு புதுசாக ஒரு மைக் மாற்றிருக்கிறேன். அது எப்படி இருக்குன்னு நீங்கள் கமெண்ட்ஸில் வையுங்க. இல்லைன்னா எனக்கு வாட்ஸ்அப்பில் சாட் பண்ணாலும் நல்லா இருக்குன்னா கண்டினியூ பண்ணுறேன், இல்லைன்னா வேறு மைக் மாற்றுறேன். ஓகே, இப்போது நம்ம கிரிப்டோ கரன்சி மார்க்கெட்டுக்கு வந்தால் பார்த்தீங்கன்னா கடந்த நாலு நாளாகவே ஃப்ளாட்டாக ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஒன்றுமே மூமெண்ட்டே கிடையாது. அப்படி இப்படி ஆசைய மாட்டேங்குது, அப்படியே நிற்குது, ஆணி அடிச்ச மாதிரி நிற்குது. அது என்னன்னு யாருக்குமே புரியல. எக்ஸ்பர்ட்ஸ் எல்லாருக்குமே எதுக்கு இப்படி ஆகுது? ஏன்னா ஹால்விங் நடந்து இப்போக்கு பதினஞ்சு நாள் ஆச்சு. ஹால்விங் முடிஞ்சு போச்சு. ஹால்விங் முடிஞ்ச அப்புறம் எப்போ கூட ப்ரீவியஸ் ஹிஸ்ட்ரி பிரகாரம் பார்த்தாக்கா நம்ம பிட்காயின் கீழே போயிருக்கு, டவுனுக்கு போயிருக்கு. ப்ரீவியஸ் டைம் எல்லாமே கிட்டத்தட்ட பத்தாயிரம் டாலரு பதினஞ்சாயிரம் டாலரு அப்படி அவ்வளோ கீழே போச்சு. இந்த வாட்டி கொஞ்சம் கீழே வந்திருக்கு, கீழே வந்திருக்கு. எது வரைக்கும் வந்திருக்குன்னா தற்சமயம் ஐம்பத்தொம்போதாயிரத்தி நானூறு டாலர் கிட்ட ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. கடந்த இருபத்தி நாலு மணி நேரம் லோ பார்த்தீங்கன்னா ஐம்பத்தாறாயிரத்தி தொள்ளாயிரம் ஐம்பத்தேழாயிரம் அவ்வளோ வந்தது. தற்சமயம் ஹை பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ஹை பார்த்தீங்கன்னா fifty nine thousand six hundred வந்தது. அங்கங்கே சுற்றிக்கிட்டு இருக்கு. அதுவும் இல்லாமல் நேற்றுலேருந்து இன்னைக்கு காலையிலேருந்து பார்த்தீங்கன்னா அப்படியே நின்று போச்சு. பிட்காயின் எங்கேயும் மூவ்மெண்ட்டே இல்லாமல் அப்படி கீழே வர மாட்டேங்குது, இப்படி மேலேயும் போகல. இதனால என்ன ஆகுதுன்னா altcoins, bitcoin தவிர்த்து மிச்சம் இருக்கிற காயின்ஸ் எல்லாமே altcoins தான். altcoins எல்லாமே எதுவுமே மூவ்மெண்ட் கிடையாது. மார்க்கெட்டு அப்படியே ஸ்டாண்ட் ஸ்டிலுக்கு வந்துடுச்சு. அதுக்கு என்ன ரீசன் ஏதுன்னு யாருக்குமே புரிய மாட்டேங்குது. எதுக்குன்னா ஒரு ரெண்டு நாள் முன்னால நம்ம எஃப்ஓஎம்சி மீட்டிங் இருந்தது அமெரிக்கால. Federal Reserve Bank chairman Jerome Powell அவர் இன்ட்ரெஸ்ட் ரேட்ஸ் என்ன பண்ண போறாருன்னு ஒரு கவலை இருந்தது. அது அவர் கிளியராக அனௌன்ஸ் பண்ணிட்டார். அவர் நான் இப்போ வந்து உடனே எதுவும் இன்ட்ரெஸ்ட் ரேட்ஸ் எதுவும் குறைக்க மாட்டேன், அதே மாதிரி எதுவும் ஏத்துற ஐடியா கூட கிடையாது.
பார்க்குறேன், ஜூலை வரைக்கும் பார்க்குறேன், இன்ஃப்ளேஷன் டாட்டா எப்படி இருக்கும்னு பார்த்து அப்போ முடிவு எடுக்கிறேன் அப்படின்றாரு. அது நல்ல விஷயம்தான். எது ஏத்தலை குறைக்கல, ரெண்டுமே செய்யல. அதனால நம்ம அதை பத்தி பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. எஃப்ஓஎம்சியால ஏதாவது இப்படி இருக்கான்னு அது கிடையாது. அதுக்கப்புறம் அதுக்கு அடுத்தபடியா பார்த்தீங்கன்னா நம்ம பிட்காயின் ஸ்பாட் இடிஎஃப் அமெரிக்கால இன்ஃப்ளோஸ் கொஞ்சம் கம்மியா இருக்கு. முக்கியமா பிளாக் ராக்ன்ற கம்பெனி உங்களுக்கு ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். Black Rock company, Fidelity Investments, Grayscale, இவங்க எல்லாமே இந்த மூணு கம்பெனியும் கொஞ்சம் வாங்குறது கம்மி பண்ணியிருக்காங்க. பிட்காயின் யாருமே வாங்குறது இல்லை. அதே மாதிரி அதே டைம்ல பார்த்தீங்கன்னா யாரும் விற்கிறதும் இல்லை. மார்க்கெட் நின்று போச்சுன்னா ஒரே ஒரு காரணம் தான், யாரும் வாங்குறவங்களும் கிடையாது விற்கிறவங்களும் கிடையாது, அப்படியே நிற்குது. இதுக்கு என்ன காரணம்னு புரிய மாட்டேங்குது. சரி பார்ப்போம் எத்தனை நாள் தான். ஆனா இங்கிருந்து ஒரு மாசமோ ரெண்டு மாசமோ மார்க்கெட் இப்படி தான் இருக்கும். ஒரு வாட்டி பிட்காயின் மூமெண்ட் வந்து அறுபத்தி ரெண்டாயிரம் அறுபத்தி மூணாயிரம் டாலர் தாண்டி மேலே வந்ததுன்னா அறுபத்தி ஏழாயிரம் டாலரு எழுபதாயிரம் டாலருக்கு போச்சுன்னா அப்போ திருப்பியும் நம்ம நியூ ஆல் டைம் ஹை பார்க்கலாம். இது நடக்குமா என்று பார்க்கணும். அடுத்தபடியா ஒருவேளை கீழே போறதா இருந்தா எவ்வளோ வரைக்கும் கீழே போகும்? ஐம்பத்தஞ்சாயிரம் டாலர் வரைக்கும் போகுமா? ஐம்பத்தோராயிரம் டாலர் வரைக்கும் போகுமா? இல்லை நாற்பத்தஞ்சாயிரம் டாலர் வரைக்கும் போகுமா? இந்த மூணு பாயிண்ட் தான். இந்த மூணு பாயிண்ட்ல நான் அவ்வளோ கீழே போகும்னு நினைக்கல. எதுக்குன்னா ஹால்விங் யூஸ்வலா ஹால்விங் ப்ரீவியஸ் ஹால்விங் ஹிஸ்டரி பார்த்தாக்கா சாரி டவுன் ஆச்சு. இந்த வாட்டி அந்த மாதிரி டவுன் ஆகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா பிட்காயின் வந்து ஸ்பாட் இடிஎஃப் ஹாங்காங்கில் கூட ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அந்த விஷயம் ஆல்ரெடி உங்களுக்கு தெரியும். முப்பதாம் தேதி ஆரம்பித்தாங்க. Bitcoin spot E T F, Ethereum spot E T F ரெண்டுமே ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அங்கேயும் நல்லா ட்ரேடிங் நடக்குது, நல்லா நடக்குது, நல்லாவே இருக்குது, பாசிட்டிவாக இருக்குது. அங்கே ஒன்றும் நெகட்டிவ் நியூஸ் கிடையாது. வேற நெகட்டிவ் நியூஸ்ன்றதே மார்க்கெட்டில் எதுவுமே கிடையாது. ஆனால் பார்த்தீங்கன்னா எல்லா காயினும் அப்படியே நிற்குது, ஒன்றும் நகர மாட்டேங்குது. மேலேயும் போல கீழேயும் போல எல்லாம் altcoins, மெமி காயின்ஸ், எல்லா காயின்ஸும் அப்படியே நிற்குது. அது காரணம் பிட்காயின் தான். பிட்காயின்ல மூவ்மெண்ட் வந்தாதான் எல்லா காயின்ஸும் மேலே ஏறும், நல்லா மேலே போகும். பிட்காயின் அப்படி நிற்கிறதால எல்லா காயின்ஸும் நிற்குது. இது எப்போ இந்த நிலவரம் மாறும்? இந்த நிலவரம் மாறி திருப்பியும் பழையபடியா ஒரு மூமெண்ட் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா என் கணிப்புல தெரிகிறது இன்னும் ஒரு அடுத்த வாரத்தில் பார்த்தா தான் மார்க்கெட் தெரியும். திங்கக்கிழமைக்கு மேலே தான். இதுக்குள்ள ஒன்றும் பெரிய மாற்றம் ஒன்றும் வந்துடாது உடனடியாக. இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, நான் சனி ஞாயிறு ஒன்றும் அவ்வளோ ஒன்றும் மூமெண்ட் கிடையாது, இருக்காது. திங்கக்கிழமை மேலே பார்க்கணும் எப்படி மூமெண்ட் வரும் மார்க்கெட்டில், மார்க்கெட் அப் சைடு போகுதா இல்லை டவுன் சைடு போகுதான்றது பார்த்தா தான் தெரியும். அது வரைக்கும் யாராவது புதுசாக வாங்கணும்னு நினைச்சாக்கா கொஞ்சம் பொறுமையாக வெயிட் பண்ணி பார்க்கறது தான் நல்லதுன்னு எனக்கு தோணுது. அதுதான் நான் சொல்கிறேன், என்னுடைய பர்சனல் ஒப்பீனியன் நான் சொல்கிறேன். எதுவும் ஹோல்ட் பண்ணுறவங்க தயவுசெய்து ஹோல்ட் பண்ணுங்க. ஒன்றும் பயப்படுறதுக்கு அவ்வளோ பயப்படுறதுக்கு ஒன்றும் கிடையாது. மார்க்கெட்டு எங்கேயோ கிராஷாக எங்கேயோ போயிடுமோ, கீழே போயிடுமோ, பிட்காயின் நாற்பத்தஞ்சாயிரம் டாலர் போயிடுன்றாங்க சில பேர் அப்படின்னு சொன்னாங்க. அதெல்லாம் அவ்வளோ சீக்கிரமாக போகாது, போகவும் விட மாட்டாங்க. கொஞ்சம் விளையாடுவாங்க பெரிய ஆளுங்கெல்லாம், பெரிய பெரிய வேல்ஸ் எல்லாம் இருக்காங்க, இன்வெஸ்டர்ஸு வேல்ஸ் எல்லாம் இருக்காங்க, பெரிய பணக்காரங்க. அவங்க கொஞ்சம் விளையாடுவாங்க இந்த மாதிரி டைமில், கொஞ்சம் ஏற்றம் இறக்கங்கள் பண்ணுவாங்க. அந்த மாதிரி தான் நடக்குது. தற்சமயம் மாத்திரம் மார்க்கெட் நின்று போயிருக்கு. ஓகே, இப்போ நம்ம ஷிபா காயினுக்கு வந்தா, ஷிபா காயின் நேற்று மே ரெண்டாம் தேதி ஒரு ஹார்ட் ஃபோர்க் எக்கோசிஸ்டம்ல ஒரு புது டெவலப்மெண்ட் ஒன்று கொண்டு வராங்க, சாஃப்ட்வேர் டெவலப்மெண்ட் பண்றாங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். அது சக்ஸஸ்ஃபுல்லாக முடிச்சுட்டாங்க. முடிஞ்சால் அந்த கிளிப்பிங் கூட வைக்கிறேன் உங்களுக்கு. அது கம்ப்ளீட் ஆகிப்போச்சு. ஹார்ட் ஃபோர்க் சிஸ்டம்ன்றது கம்ப்ளீட் ஆகிப்போச்சு. கம்ப்ளீட் ஆச்சு ஆச்சு இல்லை. இப்போ நம்ம ஷிபா காயின் ஏன் ஏறலன்னு நீங்கள் நினைக்கலாம். அந்த மாதிரி அவ்வளோ உடனே ஏறிடாது. அதால பெனிஃபிட்ஸ், நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்கு. டிரான்சாக்ஷன்ஸ் எல்லாம் அருமையாக நடக்குதுன்றாங்க, ஃபாஸ்டாகவும் நடக்குதுன்றாங்க. அதுதான் நம்ம மெயினாக வேணும். ஏன்னா அவங்க மாசத்துக்கு அஞ்சு ட்ரில்லியன் காயின்ஸ் burn பண்றேன்னு இருக்காங்க. அது நடந்தாதான் நமக்கு விலை கூடும். அது நடக்கணும். அது நடக்கணும்னா இந்த மாதிரி டெவலப்மெண்ட்ஸ் அவங்க அதிகமாக பண்ணிட்டு வந்தாதான் நல்லா. இப்போ அந்த ஷிபேரியம் லேயர் டூ டெக்னாலஜியை அட்வான்ஸ் பண்ணியிருக்காங்க, இன்னும் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுதுன்றாங்க. கண்டிப்பா நல்லா பெர்ஃபார்ம் பண்ணும், நல்லா மேலே போகும். ஹோல்ட் பண்றவங்கெல்லாம் நல்லா ஹோல்ட் பண்ணுங்க, பயப்படாம ஹோல்ட் பண்ணுங்க, பார்த்துக்கோங்க. இது ஷிபா காயின் சமாச்சாரம். ஷிபா காயின் நம்ம டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ஹை பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி நூத்தி நாற்பது வரைக்கும் ஹை வந்தது. லோ பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு வரைக்கும் லோ வந்தது. இங்கிருந்து ஒருவேளை மார்க்கெட் நெகட்டிவா போச்சுன்னா கீழே தௌசண்ட் செவன் ஹண்ட்ரடுக்கு வரலாம். அதுவும் பிரேக் பண்ணிடுச்சுன்னா தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வரும் மேக்ஸிமம். அது வரைக்கும் தான் வரும்னு நினைக்கிறேன். சொல்ல முடியாது, கிரிப்டோ கரன்சியில் ஏதாவது நடக்கலாம். அதே மாதிரி மேலே போச்சுன்னா, பிட்காயின் மேலே போச்சுன்னா அறுபத்தி மூணாயிரம் அறுபத்தஞ்சாயிரம் டாலருக்கு பிட்காயின் வந்ததுன்னா கண்டிப்பாக நம்ம Shiba காயின் கூட நல்லா ஏறும். மே மாசத்துல ஒரு வீடியோ ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கேன், ஒரு வீடியோவில் மே மாசத்துல நல்லா ஏறும்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னு. கண்டிப்பாக பார்க்கணும். ஒருவேளை பிட்காயின் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணி மேலே போச்சுன்னா கண்டிப்பாக நம்ம Shiba காயின் கூட மேலே போகும். ரெண்டாயிரத்தி அறநூறு ரெண்டாயிரத்தி எழுநூறு தாண்டிடுச்சுன்னா கண்டிப்பாக மூவாயிரம் சீரியல் வரைக்கும் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இப்போ நம்ம மூணாம் தேதி தான் இருக்கும். அடுத்த வாரம் பார்க்கணும் எப்படி பெர்ஃபார்ம் பண்ணணும்னு. இதுக்குள்ள யாரும் கூட என் பர்சனல் அட்வைஸ் என்னன்னா, எதுவும் பொசிஷன்ஸ் எதுவும் எடுக்காம வெயிட் பண்ணுங்க. கொஞ்சம் திங்கக்கிழமை வரைக்கும் வெயிட் பண்ணுங்க. திங்கக்கிழமை மேலே பார்த்துக்கிட்டு எதுவும் பொசிஷன்ஸ் கூட எக்ஸிட் ஆகாதீங்க. எதுவும் பயப்படுறதுக்கு எதுவுமே கிடையாது. மார்க்கெட் நல்லா தான் இருக்கு, எல்லா காயின்ஸும் நல்லா இருக்கு, பார்த்துக்கோங்க. இது இல்லாம முக்கியமாக பார்த்துக்க வேண்டிய சில முக்கியமான காயின்ஸ் சொல்கிறேன், பார்த்துக்கோங்க. ஃபர்ஸ்ட் நான் சொல்ல போகிற காயினில் பால்கா டாட் பால்கா டாட் அறுநூத்தி இருபத்தஞ்சு ரூபா கிட்ட இருக்கு. கண்டிப்பாக அது கீழே வந்து இன்னொரு இருபத்தஞ்சு முப்பது ரூபா கீழே வந்ததுன்னா கண்டிப்பாக பை பண்ணுங்க. அது நல்ல காயின், அருமையான காயின், அது ஃபியூச்சர் நல்ல ஃபியூச்சர் இருக்கு. அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா மேட்டிக் மேட்டிக் நான் எப்பவும் சொல்லுவேன், மேட்டிக் நல்ல காயின், நல்ல நியூஸ் இருக்கு. அப்புறம் ஆடா கார்டினோ, ஆடா கார்டினோ அதில் நல்ல நியூஸ் இருக்கு, ஃபியூச்சரில் நல்லா ஏறும், பார்த்துக்கோங்க, அதுவும் பார்த்துக்கோங்க. அப்புறம் காலா காலா மூணு ரூபாய் எண்பது பைசால இருக்கு. இன்னொரு முப்பது நாற்பது பைசா கீழே வந்ததுன்னா கண்டிப்பாக காலா வாங்குங்க. அது அஞ்சு டாலருக்கு போன காயின், நல்ல புல் மார்க்கெட் வந்ததுன்னா கிடுகிடுன்னு ஏறும், அது பார்த்துக்கோங்க. அப்புறம் டாஜ் காயின் பார்த்துக்கோங்க. டாஜ் காயின் பன்னெண்டு ரூபாயில இருக்குது, தற்சமயம் பன்னெண்டு ரூபாய் சச்சத்தில் இருக்குது. கண்டிப்பாக கீழே வரும், வந்தப்போ வாங்கிக்கோங்க, அது ஒன்று வாங்கிக்கோங்க. அப்புறம் சொலானா, சொலானா பார்த்தீங்கன்னா நூற்றி இருபத்தஞ்சி நூற்றி முப்பது டாலர்ல இருக்குது. கிட்டத்தட்ட நம்ம இந்தியன் மணியில பார்த்தீங்கன்னா பன்னெண்டு பன்னெண்டாயிரத்து சில்லறையில் இருக்குது. அது ஏதாவது கீழே வந்து ஒரு பதினோராயிரம் டாலர் கீழே வந்தது, பதினோராயிரம் ரூபாய் கீழே வந்து பத்தாயிரம் பதினோராயிரம் நடுவில் வந்ததுன்னா கண்டிப்பாக வாங்கி போங்க, அருமையாக காசு கிடைக்கும். சொலானால அருமையான நியூஸ் நல்லா இருக்குது பிளாட்ஃபார்ம், சொலானா பிளாட்ஃபார்ம், இது பார்த்துக்கோங்க. அப்புறம் மெமி காயின்ஸில் பெப்பி காயின் ஒன்று பார்த்துக்கோங்க, ஷிபா பெப்பி காயின், அப்புறம் பால்கான், அப்புறம் ஃப்ளாக்கி ஃப்ளாக்கி பார்த்துக்கோங்க.
அப்புறம் டாஜ் விஃபேட், டாஜ் விஃபேட் கூட பார்த்துக்கோங்க. அப்புறம் பாங்க், இந்த காயின்ஸ் எல்லாம் பார்த்துக்கோங்க. இதெல்லாம் நல்லா ஏறும். இப்போ பாசிட்டிவ் ட்ரெண்ட் மார்க்கெட் வந்ததுன்னா கண்டிப்பாக ஏறும். ஆனால் இதெல்லாம் பொசிஷன்ஸ் வந்து அடுத்த வாரம் திங்கக்கிழமை மேலே தான் எடுங்க தவிர்த்து இதுக்குள்ள அவசரப்படாதீங்க. நாளைக்கு சனி ஞாயிறு விட்டுடுங்க. விட்டுட்டு திங்கக்கிழமை மேலே மார்க்கெட் பொசிஷன் எப்படி இருக்குன்னு பார்த்து பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் பொசிஷன் எடுத்துக்கோங்க. இதெல்லாம் நல்ல அருமையான காயின்ஸ். அப்புறம் ஜூபிட்டர்னு ஒரு காயின் இருக்கு, அது ஒன்று பார்த்துக்கோங்க. அப்புறம் நியர்னு ஒரு காயின் இருக்கு, அதுவும் பார்த்துக்கோங்க. இந்த காயின்ஸ் எல்லாம் பார்த்துக்கோங்க. நீங்களும் ரிசர்ச் பண்ணி பிடிச்சிருந்தாதான் வாங்கிக்கோங்க, இல்லைன்னா பார்த்துக்கோங்க, விட்டுடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா தயவு செய்து நல்லா லைக்ஸ் வைங்க, நல்லா Subscribe பண்ணுங்க, நல்லா ஷேர் பண்ணுங்க. இது இதெல்லாம் பாருங்க, அப்படியே கமெண்ட் பண்ணுங்க. இந்த மைக் பத்தி என்னன்றது கிளியரா எனக்கு சொல்லுங்க. சொன்னீங்கன்னா நான் பார்த்து மா மாத்திக்கிறதா இல்லை வேற மைக் மாத்துறதா என்னன்னு பார்த்துக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம். பாய்.